இருந்து எல்லாரும் சிறப்பாக பார்த்துட்டு மிக சிறப்பாக போக வேண்டும்.
அதெல்லாம் உத்தராயிட்டு இருக்கோம். சாமியா வந்திருந்தா கூட எனக்கு வராத வராதன்ட்டு இருக்கோம்.
நான் வந்து அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறோம்.
உக்காந்துட்டாங்களா கோயில? ஆ இறங்குறாங்க இறங்குறாங்க, இங்க இறங்க நிக்கிறாங்க.
படுகோ படுகோலத்துக்கு காப்பு கட்டிடுவங்க அனைவரும் வந்து சிறப்பாக வந்து அவங்க இடத்துல வந்து அவர் அப்படி டக்குன்னு அமைதி அமைதி காக்கவும். சீக்கிரம் வந்து சிறப்பான முறையில் டக்குன்னு முடிச்சு கொடுக்க மாட்டோமா? சாயந்தரமா வந்து நெரிசல் வச்சதுனால டக்கு டக்குன்னு வந்து நம்ம எல்லா வேலையும் வந்து முடிக்கணும். சீக்கிரமா அவங்க அவங்க டக்குன்னு கோஆப்ரேட் பண்ணுவோம்.
தரமணியா இவரே படுக்கிறாரு மேல.
ஆ ஆமா, அவங்க தான் போட்டுப்பாங்க.
நேரங்கள் தாமதமாகி இருக்கிறது, வேலைகள் நல்லா அதிகமாக இருக்கிறது.
என்னம்மா கூட்டத்தில் கேட்கல, என்ன சொல்ல? வர வர வை, நான் சாயங்காலம்
அன்பு கோடி நாட்டு தலைவர்களும் சிறப்பாக இருந்து கூட மாட இருந்து வேலைகளை பார்த்து சிறப்பாக முடிக்க வேண்டும். நாங்கள் வந்து நகர வியாபார தலைவராக நான் கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு ஒரு குழிக்கு ஒரு ஆளுன்னு கணக்கு.
அவரு அந்த டீ கடைக்காரர் வேலு அவங்க குடும்பம் இறங்கணுமே, எதுல இருக்கிறாங்க?
அதான் தோக்குதா பங்காளியா இந்த வீரபத்திரலாம்.
யாரா அவங்க இறங்குறாங்க? அவங்க இறங்கலையாப்பா?
அவருக்கு தான் உடம்பு சரியில்லையா வேலுக்கு?
அவங்க பதில் இறங்கியா?
ஏ அவங்க பங்காளிங்க யார் வேணா இறங்குவாங்க.
என்னடா? ஏய் ஏய் இரு, இரு,
ஏய் அவன் லாஸ்ட்ல நிக்கிறான்டா. அதான் நிக்கிறான் பாரு கொலகா.
நானும் மகளோ. ஐயோ என்னடா ஆப் ஆயிடுச்சா? ஏய் நான் சொல்றேன்,
ஏய் நீங்க பொங்கலா என்ன எல்லாம் பொங்கலா கூப்பிடுறாங்க.
நாங்க பசியில பொங்கலோம்னா.
அவங்க பங்காளிங்க வரைக்கும் தான் இறங்கணும். ஒரு
ஓ வர வர பங்காளியா?
ஆமா, அந்தந்த குழிக்குன்னு அந்தந்த ஆள் இருக்காங்க. டேய் இதுக்கு பக்கத்துல இருக்கிற கூட்டத்தை பாதி தள்ளினாலே போதும்டா.
அம்மா போய் பாரு பாரு பாரு.
அமைதி அமைதி. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஓம் மாதவாய நமக, ஓம் மாதவாய நமக, ஓம் யாதவாய நமக, ஓம் ஓம் உபவாய நமக, ஓம் ராகவாய நமக, ஓம் அச்சுதாய நமக, ஓம் நாராயணாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் நமோ வெங்கடேசாய நமக, ஓம் நமோ ஸ்ரீனிவாசாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக.
அவன் தான் முடிஞ்சு போச்சு.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. இப்போ படுகளம் என்று சொல்லக்கூடிய இந்த துரியோதனன் சம்மாரம்
வேலை கம்மி, ஆளுங்க ஓய்வு.
சம்பாரம் பூமி சம்பாரம் நடைபெற உள்ளதால் இப்போ அனைவரும் அமைதி காக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. காவல்துறை அறிவிப்பு, தாங்கள் அணிந்திருந்த நகையை பத்திரமாக பாதுகாக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறார்கள்.
இருமாமா, நான் உன்னை சேர்த்து பிடிச்சிக்கிறேன்.
காவல்துறை அறிவிப்பு, தாங்கள் வைத்திருந்த செல்போன் அனைத்து ஜாகிரதையாக
எனக்கு எனக்கு நான் வீய முடியாது. ஏன்னா எனக்கு முன்னாடி நிறைய பேர் இருக்கிறாங்க. வீணா அது மேலே தான் வீணும்.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு மோகனா,
பாதுகாக்குமாறு பணிவன்புடன்
சாமிலாம் யாருமே வராது.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய், இது என்ன இதா?
அமைதி காக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பக்தர்கள் யாரும் தள்ளாதீங்கப்பா.
இந்த படுகளத்து நிகழ்ச்சியிலே அஞ்சு அடி அப்போ தள்ளி சுற்றி வர்றதுக்கு அஞ்சு அடி பின்பக்கம் வருமாறு, அஞ்சு அடி பின்பக்கம் போகுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய், உள்ள பீம்லயே போக முடியலடா. இம்மா அது பேர் என்ன பண்ண போறாங்க போயா? இல்ல, இம்மா பேர் போய் என்ன பண்ண போறாங்க? இவங்க யாருன்னா படுகொலை பண்ண போறாங்களா?
அஞ்சு அடி கேப்பு வேணும், அஞ்சு அடி கேப்பு வேணும்.
பா, பொதுமக்களுக்கு கொஞ்சம் இடைவெளி விட விட்டுருப்பாங்க.
ஐயோ, பீம்லயே தள்ளி போறாங்கடா.
துரியோதனன் சுற்றி வர்றதுக்கு இடம் வேணும்.
ஆட்டக்காரங்களை ஆட விடுங்கப்பா முதல்ல.
பின்னாடி தள்ளி போங்க, பின்னாடி தள்ளி போங்க.
இதோ பாருடா, இம்மா பேர் என்னடா வேலைக்குது உள்ள.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கூட்டத்தில் குழந்தைங்க பொதுமக்கள்லாம் இருக்கிறாங்க, கொஞ்சம் நெசுக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க.
நகை மட்டும் திருடுங்க.
குறிப்பா குறிப்பா பீம்ல இருக்கிறாங்க. இந்த கேப்ல பாருங்க, அநியாய அக்கப்போரு எல்லாம் நடக்குங்க. சொல்ல
அப்படி இதில் சரியாக பார்க்க முடியாதவங்க என் செல்லில் இருக்கிற வீடியோ பாருங்க.
நீ தான் நிக்கணும். படுகால் யாரும் வரக்கூடாது. நீ
அப்படிதான் கட்டுவாங்க எல்லா ஊர்லயும்.
உன் பைத்தியக்கார மேட்டர் மாதிரி கட்டி வச்சிருக்கு.
எதுக்கு கட்டுவாங்க?
கொம்பு கட்டிருக்கணும் சுத்திரா. அது பாரு, அந்த பனை மரத்துக்கு அண்ணன் பிடிச்சி கொம்பு கட்டிடணும். இதுக்கு என்ன இல்லை, அதான் பிளான் பண்ணுங்க.
அன்பான ஒரு வேண்டுகோள்,
ஏய், இதுக்கெல்லாம் போய் படுகொலை பண்ண போதுங்க.
எல்லாமே வந்து கடவுளாக தான் எல்லாம் நினைக்கிறோம். அது பக்கத்துல வந்து செருப்பு போட்டுனா யாரும் நிற்கக்கூடாது. செருப்பு போடுறது செருப்பு தான் முக்கியமான என்றால் அவங்க அவங்க வீட்டுக்கு செல்லலாம்.
தள்ளு தள்ளி தள்ளி யாரும்
செருப்பு முக்கியம் இல்லைன்னா அப்படி செருப்பை வந்து எங்கேயாவது கை கைட்டு விட்டுட்டு போகலாம். ஆமா, இதெல்லாம் இங்க செருப்பு போட்டு தான் இருக்கிறாங்க. அதை வந்து அன்பான வந்து ஒரு ஊர் வேண்டுகோள்.
யாரா
பா, அவங்க குழியில் உக்காந்துருவங்க மேலே ஊந்துட போகிறீங்க.
கூட நல்லா போட்டுருக்காரு. அவர் இப்போ கைட்டு விட்டு வந்துட்டாரு. ஓகே, இருந்தாலும் வந்து மக்கள் ஒரு நிர்வாகத்தில் எல்லாம் எல்லாம் பண்றோம். ஆமாம், அது கடவுளுக்கு வந்து செய்கிற சேவை நினைச்சுக்கோங்க.
ஏய், இந்த போய் போய் சுத்த மாட்டானு போல்தடா.
நிற்கிறாங்களா சுற்றுவா?
நல்லா கூட கட்டுங்களா?
நகர நகர பொதுமக்களே, உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
உருகி தள்ளும்.
இன்னைக்கு வந்து திரௌபதியில வந்து பீமனை வந்து சுற்றி வர்றதுக்கு நமக்கு ஒரு அஞ்சு அடி வந்து இடைவெளி கொடுத்தாதான் அவங்க நல்லா ஆட்டத்தை வந்து நல்லா சிறப்பாக வந்து பண்ணி தருவாங்க. யாரும் சொல்லி யாரும் சொல்லக்கூடாது. அது அன்பான வேண்டுகோள். நகர பொதுமக்களுக்கு அது எல்லாமே சிறப்பாக இருக்கணும், எல்லாம் சிறப்பாக பண்ணுவாங்க. அவங்க இந்த ஆட்டங்கள் வந்து மிக சிறப்பான இது நல்லா அரு அருமையான மிக சரியாக எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க.
அவன் உயிருக்கு பயந்துட்டு ஓடுறான். இவனுக்கு மெட்டு போட மாட்டான் பாருங்க.
அவங்களோட கடமைகளை வந்து நல்லா அருமையாக செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்க தான் வந்து நகர பொதுமக்கள், நகர வந்து நிர்வாகிங்க, நகர வந்து வந்து பொதுமக்களும் எல்லாம் ஒத்துழைப்பு பண்ணணும். அதுக்கு நீங்க எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க, ஒத்துழைப்பு பண்ணுங்க.
அப்புறம் அப்புறம் மொத்த மீன் போட்டா அங்க போட்டா போட்டா காட்டாட போட்டா.
போத்தா அவனை வேலைக்கிட்டு போற பாரு ஒரு ஐயர் வீட்டுக்கா பெயிண்ட் அடிச்சு சொல்லிட்டா தேவராஜ் தேவராஜ் அவன் பேரை எழுதி விட்டு வந்துட்டான். என்னடா துரியோதன பின்னாடி வந்துட்டான். யாருக்கா அவனுக்கு என்ன ஆச்சோ? அவனை தான் போய் கேட்கணும்.
யாருக்கா? என்னடா ரெண்டு பேரும்
ஒன்னா பேச்சுவார்த்தை பண்ண போறாங்க, சமாதானம் பண்ணிடலாம், நீ பத்தி நான் பத்தி எடுத்துக்கலாம், ரெண்டு பேரும் வெளியே.
எங்கப்பா ஆட விட மாட்டாங்களாப்பா அவங்கள? எல்லாம் போட்டு கெழு மலை மாரி எல்லாம் சுற்றி நிற்குதுங்க.
ஏய் பின்னாடி வந்து துரியோதனே முன்ன போயிட்டான்டா. அல்ல
மைக்கு சென்டர் மைக்கு சென்டர் ராஜேஷ் உடனடியாக வந்து நான் மேடைக்கு வர வேண்டும். அது வந்து அவங்க வந்து மைக் ஒன்று ஒன்னோட எடுத்துட்டு போயிட்டு கையில அது ஒரு உடனடியாக வந்து ஏற்பாடு பண்ண வேண்டும். மிக தாழ்மையோடு
இப்ப தான்டா குச்சான் ஒரே குதி.